வணக்கம். இன்றைக்கி உளுத்தம்பருப்பு வச்சு ஒரு புட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாகவே வந்து உளுத்தம்பருப்பு நமக்கு வந்து எல்லாருக்குமே நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில், அதுவும் மட்டும் இல்லாமல் வயதானவர்கள் நாற்பது வயதுக்கு மேலே போனாலே நமக்கு வந்து இடுப்பு வலி, கை கால் வலிலாம் வருது இல்லைங்களா? அதுக்கு இந்த உளுந்து யூஸ் பண்ணால் ரொம்பவும் நல்லது. நம்ம உளுந்து வச்சு கஞ்சியாவோ அப்படி இல்லைன்னா புட்டாவோ செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி நல்லா ஒரு பாரம்பரியமிக்க ஒரு புட்டு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
தோல் உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்கணும். தோல் உளுந்தும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி இல்லைனாக்கா வெள்ளை குண்டு உளுந்து கூட எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வருது. இந்த பதத்தில் இதை இறக்கிடலாம். இப்போ சிகப்பரிசி கொஞ்சம் எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெடித்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் இதையும் நிறுத்திடலாம். வறுத்து வச்சதை ரெண்டுத்தையும் வந்து தட்டில் கொட்டி ஆற வைக்கணும்.
நல்லா ஆறி வந்துருச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தையும் அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இட்லி குண்டானில் வாழை இலை போட்டு இந்த மாவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் வேக வைக்கணும். வாழை இலை இல்லைன்னா துணி கூட வச்சு வேக வைக்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம். வச்ச புட்டை ஒரு தனி பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் வந்து சுவைக்காகவும் வாசனைக்காகவும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இது உங்கள் ஆப்ஷன் தான், சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்து துருவி வச்ச தேங்காய் துருவலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலரிக்கணும். உளுத்தம்புட்டு ரெடி ஆகிடுது. இதில் வந்து நான் வந்து முந்திரி பருப்பை இதில் ப்ளேஸ் பண்ணி வைக்கிறேன். நல்லாயிருக்கும் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.